எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் தவறானவை அல்ல. ஆனால் யாரை நம்ப வேண்டும், யாரிடம் எதை எதிர்பார்க்க வேண்டும் என்பதை நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் உங்கள் எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தையும் நீங்கள் வைத்த நம்பிக்கை துரோகத்தையும் மட்டுமே உங்களுக்கு பரிசாக தரும். யார் உனக்கு என்ன துரோகம் செய்தாலும், யார் என்ன கெடுதல் செய்தாலும் அதை மௌனமாக கடந்து சென்று விடுவதே புத்திசாலித்தனம். அவர்களை யாராலும் மாற்றவோ திருத்தவோ முடியாது. ஏனென்றால் அவர்களின் படைப்பே அப்படித்தான். வாழ்க்கையையே பிடிக்கவில்லை என்று ஒட்டுமொத்தமாக வெறுத்து விடாதீர்கள். வாழும் வாழ்க்கையில் உங்களை விரும்பும் சிலருக்காக நீங்கள் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். வாழ்க்கையே வெறுத்து போன உங்களுக்கு இந்த உலகமே பிடிக்காமல் போகலாம். ஆனால் உங்களை நேசிக்கும் சிலருக்கு உலகமே நீங்கள்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். தன் நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதமும் மாறாமல் நடந்து கொள்பவனே சிறந்த மனிதன். உங்கள் நிலை என்னவாக இருந்தாலும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். சூழ்நிலைகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீங்கள் உண்மையை மட்டும் பேசுங்கள். அதுதான் உங்களின் கௌரவத்தை பாதுகாக்கும். உங்களை பற்றி சிறு யோசனை கூட இல்லாதவர்களின் கவனத்தை ஈர்ப்பதில் உங்களின் நேரத்தை வீணடிக்காதீர்கள். அதனால் உங்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. அழகான வாழ்க்கை என்பது ஆடம்பரத்தை சார்ந்ததல்ல, அன்பையும் அமைதியையும் சார்ந்ததுதான் அழகான நிம்மதியான வாழ்க்கை. நேர்மை என்பது மிகவும் விலை உயர்ந்தது. அதை நீங்கள் சில கீழ்த்தரமான மனிதர்களிடம் எதிர்பார்க்கிறீர்கள். அது அவர்கள் தவறு அல்ல, உங்கள் தவறு. துணை என்பது நம்மோடு நிற்பவர் அல்ல, நமக்காக வாழ்க்கை முழுவதும் நம் மீது தவறே இருந்தாலும் நம்மை பிறரிடம் விட்டு கொடுக்காமல் நிற்பவர்தான் நமது உண்மையான வாழ்க்கை துணை. ஏமாறாமல் இருப்பது பெருமை இல்லை. வாழ்க்கையில் எத்தனை ஏமாற்றங்களை சந்தித்தாலும் நாம் யாரையும் ஒருபோதும் ஏமாற்றாமல் வாழ்ந்துவிட்டு போவதுதான் உண்மையில் பெருமை. உண்மையான அன்பில் சட்டென விலகுதல் என்பது அத்தனை சுலபம் அல்ல. அன்பு என்ற பெயரில் நடிப்பவர்களுக்கு மட்டுமே அது சாத்தியம். தவறு செய்துவிட்டால் மன்னிப்புதான் கேட்க வேண்டும் என்று அவசியமில்லை. தவறை உணர்ந்து அதை உங்கள் நடத்தையில் மாற்றி காட்டுவது கூட சிறந்ததுதான். மன்னிப்பை வார்த்தைகளில் கேட்பதைக் காட்டிலும் அந்த தவறு மீண்டும் நடக்காமல் உங்களின் நடத்தையில் அதை மாற்றி காட்டுவதே மேலானது.
எண்ணங்கள் ஒருபோதும் சுமையாக மாறுவதில்லை. தேவையற்ற எண்ணங்களே சுமையாக மாறிவிடுகின்றன. தேவையற்ற எண்ணங்களை ஒருபோதும் உங்களுக்குள் அனுமதிக்காதீர்கள். பிறகு வாழ்க்கையே சுமைகளும் சோகங்களும் மட்டுமே நிறைந்ததாய் மாறிவிடும். கஷ்டம் வந்துவிட்டால் கண் கலங்கி நின்று விடுகிறோம். கண்ணீரை துடைத்து அந்த கஷ்டத்திலிருந்து யாராவது நம்மை மீட்டு விட்டால் அந்த கஷ்டத்தையும் மறந்து விடுகிறோம். கஷ்டத்தை போக்கியவர்களையும் மறந்து விடுகிறோம். கஷ்டங்களை கடவுளிடம் சொல்லும் போது இருக்கின்ற பக்குவம் சந்தோஷத்தின் போது அவருக்கு நன்றி சொல்லவும் இருந்துவிட்டால் நமது வாழ்க்கை எப்போதும் சந்தோஷம் நிறைந்ததாகவே இருக்கும். நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது நாம் இருக்கும் இடங்களை பொறுத்து அமைவதில்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகிறது. நம்மோடு யார் இருக்க வேண்டும் என்பதிலும் நாம் யாரோடு இருக்க வேண்டும் என்பதிலும் தெளிவாக இருங்கள். அப்போதுதான் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ முடியும். உங்கள் மீது அன்பு கொண்டவர்களை விட்டு விலகி அதிக தூரம் சென்று விடாதீர்கள். ஏனென்றால் திரும்ப வருவதற்கு பாதைகள் இல்லாமல் கூட போகலாம். அப்படியே திரும்பி வந்தாலும் அதே அன்பு திரும்ப கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதீர்கள். யாரை பற்றியும் அளவுக்கு அதிகமாக தெரிந்து கொள்ள நினைக்காதீர்கள். உங்களின் பிரிவிற்கு அதுவே கூட ஒரு காரணமாக அமைந்துவிடும். உதவி என்பது ஒரு விலை மதிப்பில்லாத பரிசு. அதை எல்லோரிடமும் எதிர்பார்க்காதீர்கள். ஏனென்றால் உதவி செய்யும் உயர்ந்த உள்ளம் படைத்தவர்கள் வெகு சிலரே இருக்கிறார்கள். மற்ற எல்லோரும் வெறும் பேச்சில் மட்டுமே தங்களை உயர்ந்தவர்கள் போல் காட்டிக் கொள்வார்கள். அனைவரையும் நேசி, சிலரை மட்டும் நம்பு, ஒருவரை பின்பற்று. ஆனால் ஒவ்வொருவரிடம் இருந்தும் கற்றுக்கொள் ஒவ்வொரு மனிதர்களும் எப்படிப்பட்டவர்கள் என்பதை. தனிமையை வலி நிறைந்தது என்று எண்ணி வருந்தாதீர்கள். சில நேரங்களில் தனிமைதான் நமது வாழ்க்கையை அழகானதாக மாற்றுகிறது. நாம் சரியாக இருந்து நம்மை யாராவது தவறாக பார்த்தால் தவறு நம்முடையது அல்ல, அவர்களுடையதுதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொள்ளாததால் தான் பிரிந்து செல்கிறார்கள் என்று நினைக்காதீர்கள். உங்களோடு சேர்ந்திருக்க முடியாது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டதால் தான் பிரிந்து செல்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிரிதலை தாண்டியும் புரிதல் இருக்கின்ற வரை உண்மையான நேசம் என்றும் அழகுதான். குணமும் பணமும் ஒரு வகையில் ஒன்றுதான். இரண்டுமே நிலையாய் இருப்பதில்லை மனிதர்களிடத்தில். அவசியம் இல்லாதவர்களிடம் உண்மைகளை சொல்லாதீர்கள். அவசியமானவர்களிடம் பொய்களை சொல்லாதீர்கள். இரண்டுமே பின்னாளில் உங்களைத்தான் காயப்படுத்தும்.
வாய்ப்புகள் இருக்கும் போதே உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களிடம் உங்கள் மனதில் தோன்றுவதையெல்லாம் சொல்லிவிடுங்கள். நாளைக்கு செய்யலாம் என்று எதையும் தள்ளி போடாதீர்கள். ஏனென்றால் நாளை என்பது கனவாக கூட போய்விடலாம். மற்றவர்கள் உங்களை விரும்ப வேண்டும் என்பதற்காக உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டே இருக்காதீர்கள். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். உண்மையானவர்கள் உங்களை எப்போதும் எப்படி இருந்தாலும் விரும்புவார்கள். நம்பியவர்களை ஏமாற்றுவது மட்டும் நம்பிக்கை துரோகம் அல்ல. ஒருவரிடம் நம்பிக்கைக்கு உரியவனாய் நடிப்பது கூட நம்பிக்கை துரோகம்தான். யாருக்கும் நம்பிக்கை தருவது போல் நடிக்காதீர்கள். நம்பிக்கை தருவது போல் நடிப்பவர்களை அருகில் கூட வைத்துக் கொள்ளாதீர்கள். நம்மை மோசம் செய்தவர்களே இந்த உலகில் நன்றாக வாழும்போது நாம் மட்டும் கடந்த கால காயங்களையே நினைத்து கலங்கி நின்று கொண்டிருப்பது சரியானதல்ல. மோசம் செய்தவர்களை மறந்து முன்னேறிச் செல்வதுதான் சரியானது. அனைத்திலும் இருக்கும் அழகை பார்ப்பவர்களுடன் ஆழமாக பழகுங்கள். அனைத்திலும் குறைகளை மட்டுமே பார்ப்பவர்களுடன் உங்கள் பழக்கத்தையும் கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சிலருக்கு தன்னிடம் இருக்கும் குறைகளும் தெரியாது, அடுத்தவர்களிடம் இருக்கும் நிறைகளும் தெரியாது. நம்மை சுற்றியுள்ள எல்லாவற்றிலும் அழகில்லாதது என்று எதுவுமே இல்லை. நாம் காணும் மனிதர்கள், இயற்கை அனைத்துமே அழகின் பொக்கிஷங்கள் தான். அந்த அற்புதமான அழகை பார்க்கவும் உணரவும் நமக்கு தனித்துவமான பார்வை நமது கண்களுக்கும் உள்ளத்திற்கும் இருக்க வேண்டும். இல்லை என்றால் எப்பேற்பட்ட அழகும் எப்பேற்பட்ட அன்பும் உங்களுக்கு குறையாகத்தான் தெரியும். ஆசையே துன்பத்திற்கு காரணம். நாம் எதையாவது விரும்பி அதை அடைய முடியாத போதுதான் நாம் துன்பமடைகிறோம். ஆசைகள் இல்லாவிட்டால் துன்பமும் இல்லை. ஒரு சில நடவடிக்கைகளை மட்டும் பார்த்துவிட்டு யாரையும் சாதாரணமாக நல்லவர்கள் என்று எடை போட்டு விடாதீர்கள். எந்த குற்ற பின்னணியும் இல்லாத சாதாரண மனிதர்களால் தான் இங்கு அதிகமான குற்றங்கள் நடைபெறுகின்றன என்ற உண்மையையும் தெரிந்து கொள்ளுங்கள். இங்கு எல்லோருக்குமே நீங்கள் வெளியில் பார்ப்பது ஒரு முகம், உள்ளுக்குள் மறைந்திருப்பது எத்தனை முகங்கள் என்பது யாருக்கும் தெரியாது. நீங்கள் செய்த தவறுகளை மன்னித்து ஒருவர் உங்களை பழையபடி ஏற்றுக்கொண்டால் அந்த மன்னிப்பை நீங்கள் ஒருபோதும் வீணடித்து விடாதீர்கள். அது மன்னிப்பவர்களை முட்டாளாக்கும் செயல் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் மன்னிக்கும் அளவுக்கு இந்த உலகில் எந்த மனிதர்களும் இல்லை, மகான்களும் இல்லை என்ற உண்மையையும் புரிந்து கொள்ளுங்கள்.
அன்பால் வீழும் மனிதர்களை பார்க்கும்போது இந்த மனிதர்களின் உலகம் அன்பை சார்ந்தே இயங்குகிறதா அல்லது அன்பே தேக்கமாக இருக்கும் இந்த உலகத்தில் இவர்கள் இயங்குகிறார்களா என்று சந்தேகம் எழுகிறது. கண்ணீரெல்லாம் தாண்டி சிலரின் பொய்யான வார்த்தைகளுக்கு இரையாவதுதான் கடைசியில் அன்பை கொடுத்தவர்களின் நிலையாக இருக்கிறது. வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்தால் நன்றாக இருக்கும் என்று ஆசைப்படுவது நல்லதுதான். அது எல்லோருக்கும் இயல்பான ஒன்றுதான். ஆனால் அது நடக்காமல் போகும்போது அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கும் தவிப்புக்கு வலி அதிகம். கனவு வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நிஜம் என்று நம்பிக்கொண்டும் நிஜத்தில் நடக்கும் துரோகங்களை நம்பாமல் போவதும் ஒரு விதமான முட்டாள்தனம்தான். நீங்கள் அதிகாரம் செலுத்தும் இடத்தில் இருக்கிறீர்கள் என்றால் அந்த அதிகாரத்தையே கோபுரத்தின் உச்சி என்று நினைத்து கர்வம் கொள்ளாதீர்கள். உண்மையில் அதிகாரம் என்பது கோபுரம் அல்ல, அது ஒரு ராட்டினம் போன்றது. இப்போது மேலே இருப்பது கண்ணிமைக்கும் நேரத்தில் கீழே இறங்கிவிடும். அதிகாரம் இருக்கும் எந்த உயரங்களும் நிரந்தரமில்லாதது என்பதுதான் வாழ்வின் யதார்த்தம். இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த எல்லோரும் ஒருவருக்கு அடங்கி போகிறார்கள் என்றால் அதற்கு இரண்டு காரணங்கள் தான் இருக்க முடியும். ஒன்று, அந்த ஒருவனால் ஏதாவது பலன் இருக்க வேண்டும், அல்லது அந்த ஒருவன் மீது பயம் இருக்க வேண்டும். மற்றபடி இன்றைய உலகில் மரியாதையோ உரிமையோ எதிர்பார்ப்பதெல்லாம் வீணானதாக மாறிவிட்டது.